மக்கள் தொகை கணக்கெடுப்பு முன்னதாக நிர்வாக எல்லைகளில் மாற்றங்களை இறுதி செய்யுமாறு மாநிலங்களுக்கு நடுவண் அரசு ஆணையிட்டுள்ளது. நாட்டில் பத்தாண்டுகளுக்கு ஒருமுறை மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படுவது வழக்கம். அதன்படி இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு நாடு முழுவதும் கணக்கெடுப்பு நடத்த திட்டமிடப்பட்ட நிலையில் கொரோனா காரணமாக அப்பணிகள் நிறுத்தி வைக்கப்பட்டன. இதனிடையே சாதிவாரி கணக்கெடுப்புடன் தேசிய மக்கள் தொகை கணக்கெடுக்கும் பணிகள் இரண்டு கட்டங்களாக நடைபெறும் என்று நடுவண் அரசு அண்மையில் அறிவித்தது. அதன்படி அடுத்த ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் கட்டமாக வீடுகள் கணக்கெடுப்பு தொடங்கும் என்றும், இரண்டாம் கட்டமாக மக்கள் தொகை கணக்கெடுக்கும் பணிகள் இரண்டாயிரத்து இருபத்தேழு மார்ச் ஒன்றாம் தேதி தொடங்கும் என்றும் நடுவண் அரசு தெரிவித்துள்ளது. இதனையடுத்து எல்லைகள் நிர்ணயம் செய்வது தொடர்பாக அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு நடுவண் அரசின் மக்கள் தொகை கணக்கெடுப்பிற்கான தலைமை பதிவாளர் கடிதம் எழுதியுள்ளார். அதில் நிர்வாக எல்லைகளின் மாற்றங்களை வரும் டிசம்பர் முப்பத்தொன்றாம் தேதிக்குள் இறுதி செய்யுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணியில் ஒன்று புள்ளி மூன்று சுழியம் லட்சம் அதிகாரிகள் உட்பட சுமார் முப்பத்து நான்கு லட்சம் பணியாளர்கள் ஈடுபடுத்தப்படுவார்கள் என்றும், இவர்கள் காகித பயன்பாடு இல்லாமல் முதல் முறையாக மின்னணு முறையில் மக்களிடம் தகவல்களை பெறுவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பொதுமக்கள் இணையதளம் மூலம் சுய கணக்கெடுப்பு செய்யும் வசதியையும் வழங்கவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனிடையே இரண்டாயிரத்து இருபத்தேழாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடந்து முடிந்தவுடன் தொகுதி மறுவரையறை செய்ய நடுவண் அரசு திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது.